வணக்கங்க. 26/3/25 மாலை 6:30 விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 6 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு பதிவில் இருக்கிற கன்றுகள் மாடுகளை பற்றின தெளிவான விளக்கம், நேரில் போய் பார்க்கறதுக்கான முகவரி, கூகுள் பே பண்ணுறதுக்கு வேறு என்ன சந்தேகம் இருந்தாலும் அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. இன்றைய விற்பனை பதிவில் 2 தரமான செவலை காளை கன்றுகள்ங்க, ஒரு தரமான காரி காளைக்கன்று, ஒரு தரமான மயில காளைக்கன்றுங்க, ஒரு 4 பல் ரெண்டாம் நீத்து செனமாடுங்க என மொத்தம் ஒரே விற்பனை பதிவில் 6 பதிவுகள் இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 11 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. நல்ல சூட்டிப்பான காளைக்கன்றுங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க, நல்ல நெட்டு நீளம்ங்க. கன்று சாட்டவாராட்ட தெளிவான ஒரு காளைக்கன்றுங்க. பயங்கர சூட்டிப்புங்க. ரேஸுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு, வடமஞ்சி விரட்டுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு இந்த மாதிரியான என்ன பயன்பாடாக இருந்தாலும் கண்ணை நீங்கள் வாங்கி தயார் பண்ணிக்க முடியுங்க. மிக தரமான காங்கேயம் செவலை காளை கன்று, வயது 11 மாதங்கள், விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான செவலை காளை கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு கொஞ்சம் கூட தொங்கல் கிடையாதுங்க. 4 கால் கருப்பு இருக்குதுங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. நெத்தி குழி நெத்தி நல்ல கூர்மையான முக அமைப்பில் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் செவலை காளை கன்று, விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. இந்த மாதிரியான நல்ல கூர்வாரான கன்றுகள் நம்ம சேனலில் நாள்தோறும் விற்பனை பதிவுகளில் கிடைக்கும் பட்சத்தில் நம்ம போட்டுகிட்டே வர்றோங்க. மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் போடுறோங்க. 2 பதிவுகளுக்குமே தனித்தனியான தொலைபேசி எண்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம் எல்லாமே டிஸ்பிளேல ஓடிட்டுருக்குங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க அந்த விளக்கம் முழுமையாக கேட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்துட்டு கன்றுகள் வந்து வேறு மாற்றி எடுக்கலான்னு நீங்கள் ஐடியா விருப்பப்படுறீங்கன்னா கட்டாயம் அட்வான்ஸ் பண்ண வேண்டாமுங்க. எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, நேரில் போக முடியுதோ அந்த சமயங்களில் நேரில் போய் என்ன கன்று அந்த சமயத்தில் இருக்குதோ அந்த கன்றை தெளிவாக நீங்கள் பார்த்து அதற்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, ரெண்டாம் நீத்துங்க, 7 மாதம் சினை, கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்ட மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்ட தரமான பால் வர்க்கமான காங்கேயம் கிடாரிங்க. 4 பல்லு ரெண்டாம் நீத்துங்க, 7 மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. அணைச்சும் பால் கறக்கலாமுங்க. பாலோட அளவீடு வந்து தலைச்சன்லேயே 2.25 2 கறந்துருக்குதுங்க. நல்ல கூர்வாரான மாடுங்க. நல்ல பயிர் கொம்பு, நல்ல நெட்டு நீளம்ங்க. இருந்த இடத்துல நல்ல பக்குவமாக வளர்த்திருக்காங்க. லோக்கலில் இருந்த மாடு தானுங்க. கண்ணுக்குட்டியிலேருந்தே அவங்க வந்து வச்சுருந்த மாடு தான். அவங்க மாட்டுங்கன்று தானுங்க. நல்ல தொப்புல இருக்கவங்க, தெளிவான ஒரு மாடுங்க. ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு பாலுக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு, பல்லு 4 பல்லுங்க. உருவத்தில் நல்ல பெரு உருவம்ங்க. வீடியோக்காக தனிச்சு கொண்டாந்து கட்டியிருக்கிறனால கொஞ்சம் பதட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இதனுடைய விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. 4 பல்லு, ரெண்டாம் நீத்து, 7 மாதம் சினை, மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். வேலைக்கு 2 லிட்டர் கறவைக்கு குறைவில்லாமல் தலையீத்திலே கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்து இன்னும் கூடுதலான கறவையை நம்ம எதிர்பார்க்க முடியுங்க. அதற்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தொப்பில் இருக்குங்க. பின்னாடி மடி சுருக்குங்க. மாடு குதிரை பொறப்பில் நல்லா தெளிவான ஒரு மாடு. விற்பனை விலை 46,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. காங்கைங்கன்று போடுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். 4 பல்லில் இருக்குதுங்க. பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இந்த உத்தரவாதம் உண்டுங்க. மாற்றமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து கன்று போட்டதுக்கப்புறம் வீடியோவாக எங்களுக்கு அனுப்பலாமுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் எல்லா மாடுகளுமே சின்ன சின்ன நகர்வுகள் இருக்குங்க. சீம்பால் மாறினதுக்கு அப்புறமும் உங்களுக்கு பாலுக்கு தொந்தரவாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை ஒரு வீடியோ பதிவாக எங்களுக்கு எடுத்து அனுப்புங்க. அப்போ உங்களுக்கு வேறு மாடு கண்டிப்பாக மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா நம்ம வாங்கின இடத்துல ஒரு மாட்டை பற்றி நம்ம வந்து தவறாக சொல்லணும், இல்லை குறை சொல்லணும், இல்லை பாலுக்கு நிற்கலைங்கிறது வந்து உண்மையாகவே இருந்ததுன்னா கூட இந்த மாடை நம்ம என்ன தேதியில் வாங்கியிருக்கிறோமோ அவங்களுக்கு கூப்பிட்டு சொல்லணும்னா எங்களுக்கு அந்த வீடியோ பதிவு இருந்தால் தான் நம்ம வந்து சொல்ல முடியுங்க. அதுக்காகத்தான் நம்ம கேட்குறது. ஒரு வாரம் வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்கும். அதற்கப்புறமும் அதே தொந்தரவாக இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக அதுக்கு பொறுப்பெடுத்துட்டு மாற்றி கொடுக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. நல்ல சூட்டிப்பான காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. நல்ல முகக்கூறான காளை கண்ணுங்க. நல்ல தோல் நைஸுங்க. கண்ணு பூச்சிக்கோ இல்லை வந்து ஜல்லிக்கட்டுக்கோ ரேஸுக்கோ உழவுக்கு எல்லாத்துக்கும் ஏற்ற தெளிவான காளை கண்ணுங்க. கன்றுக்கான வயது 11 மாதங்கள். விற்பனை விலை 26,000 ரூபாய்ங்க. 11 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் செவலை காளை கன்று விற்பனை விலை 26,000 ரூபாய். நல்ல தோல் நைஸான கண்ணுங்க. பூச்சிக்கு உகந்த கன்று. இந்த மாதிரியான நல்ல கூறுவாரான கன்றுகள் நிறைய கேட்குறாங்க. ஆனால் கன்றுகள் தான் கிடைக்க மாட்டேங்குதுங்க. கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 30 நாட்களுக்கு கூடுதலாக இருக்குதுங்க. நிறைய நண்பர்கள் வந்து கண்ணபுர கன்றுகள் வேணும் அப்படின்னு நல்ல கண்ணாக இருந்தால் கொடுங்க போய் வாங்கிக்கிறோம்னு நிறைய கேட்குறாங்க. நம்ம கிடைக்கும் பட்சத்தில் அதை பதிவாக கொண்டு வர்றோம். இந்த கன்று எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான ஒரு செவலை காளை கன்று விற்பனை விலை 26,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். கன்று நல்ல சூட்டிப்பான காளை கன்றுங்க. ரேஸுக்கு, ஜல்லிக்கட்டுக்கு, உழவுக்கு, வண்டிக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். பேர் சொல்கிற மாதிரியான நல்ல மாடாக வந்து சேரும். செய்ய வேண்டிய அடிப்படையான ஒன்று, முறையான கால இடைவெளியில் குடல் புழு நீக்கம் 2 மாதத்துக்கு ஒரு முறை பண்ணணுங்க. 2 வருஷத்துக்கு அப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை பண்ணால் போதும். 2 நேரம் அடர் தீவனம் வந்து உறுதியாக எடுத்துக்கிறாங்கிறத பார்க்கணும். கண்ணுக்கு பிணைஞ்சு வச்சு பழக்கணும். பக்கத்துலேயே வந்து தண்ணீர் வந்து ஊற்றி வச்சிட்டிங்கன்னா போதுமானதுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காராம்பசு கன்று, காளை கன்றுங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 to 9 மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குது. தாடை வந்து அளவான தாடை, நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான ஒரு காராம்பசு கன்று, காளை கன்று. விற்பனை விலை 18,000 ரூபாய்ங்க. காரி கன்றுகள் விரும்புகிறவங்க லோ பட்ஜெட் கண்ணா, நல்ல கூர்வாரான கண்ணா, சுழி சுத்தமாக, ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி, அதே சமயம் நல்ல சூட்டிப்பாக இருக்கிற மாதிரியும் வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இன்னும் மூக்கு குத்துலைங்க. 8 மாதம் வயது, விற்பனை விலை 18,000. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். 100 கிலோமீட்டருக்கு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து சுற்றளவு 100 to 150 kilometre மேலே இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு 2 நாள் 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறவங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளது. வண்டி ஏற்றும் போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு புதுசு மாற்றி தரப்படுங்க. முகரையும் புதுசு போட்டிருக்குதுங்க. தரமான ஒரு காரி காளை கன்று, விற்பனை விலை 18,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல சூட்டிப்பான காங்கேயம் மயிலை காளை கண்ணுங்க. கன்றுக்கான வயது 12 மாதங்கள்ங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. நல்ல கூறுவாரான கண்ணுங்க, சாட்டவாராட்ட உடம்புங்க. வால் பார்த்திங்கன்னா ரொம்ப சன்ன வால். ரேஸுக்கு, பூச்சிக்கு, இல்லை வந்து ஜல்லிக்கட்டுக்கு, எருதாட்டத்துக்கு, வண்டிக்கு, உழவுக்கு என்ன பயன்பாடு வேணாலும் ஒரே கன்று நீங்கள் எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். அதற்கான மதிப்பு கூட்டலை இந்த ஒரு வருடத்தில் நீங்கள் தயார் பண்ணிங்கன்னா அடுத்த வருடம் நீங்கள் ஏதாவது விற்கணும்னு நினைக்கும் போது ரேஸுக்கு பழக்கி இருந்தீங்கன்னா ரேஸுக்கு ஏற்றவாறு கண்ணை வந்து நல்லா வண்டியோ நுகமோ வச்சு வண்டியில் ஓட்டி காட்டுற மாதிரி இதுக்கு ஒரு ஜோடி போட்டு நம்ம ஓட்டி காட்டலாம். இல்லை இனவிருத்திக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் கண்ணை நல்லா உடல் வலிமையாக இருக்கிற மாதிரி நல்லா உடல் கறி ஏற்றி தெளிவாக வச்சுருக்கலாம். மற்ற என்ன பயன்பாடோ அதற்கு ஏற்றவாறு கண்ணை பக்குவமாக தயார் பண்ணிங்கன்னா அதற்கான விலை நமக்கு கிடைக்குங்க. 11 to 12 மாதம் வயது, விற்பனை விலை 26,000 ரூபாய். காங்கேயம் மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க. நிறைய நண்பர்கள் வந்து கேட்குறாங்க, கண்ணபுரத்து கண்ணும் காங்கேயம் கண்ணும் ஒன்றா அப்படின்ட்டு. இரண்டுமே ஒன்று தானுங்க. கண்ணபுரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் கரூர் டு காங்கேயம் பைபாஸில் வெள்ளகோவிலுக்கும் காங்கேயத்துக்கும் இடையில ஓலப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் கண்ணபுரம் மாரியம்மன் கோவில் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அங்கே இருக்கிற மாரியம்மன் கோவில் விசேஷத்துக்கு நடைபெறக்கூடிய கால்நடை திருவிழா தான் வந்து கண்ணபுரம் காங்கேயம் மாட்டு தேர் திருவிழாங்க. இது மன்னர் ஆட்சி காலத்திலிருந்து பண்டமாற்று முறையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 500லேருந்து 700 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து நடந்துகிட்ருக்குதுங்க. அதனால் காங்கேயம் மாடுகளை வந்து கொண்டு வருவாங்க. மற்ற மாவட்டங்கள்லேருந்து வரக்கூடிய நண்பர்கள் வந்து அந்த காலத்தில் வந்து தானியங்களை கொடுத்துட்டு கன்றுகள் வாங்கிட்டு போகிறது, இந்த மாதிரி வந்து பண்டமாற்று முறை காலத்துலேருந்து நடைபெறுதுங்க. அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பல்வேறு மாவட்டங்களில் இருந்து வரக்கூடிய விவசாயிகள், வியாபாரிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வேண்டுதல் வச்சுருப்பாங்க. வந்து கோவிலுக்கு நேர்த்திக்கடனாக தங்களுடைய முடிக்காணிக்கையை கொடுத்துட்டு கயிறுகள் வாங்கிட்டு தான் மாடுகள் வாங்குறதுக்கே உள்ள மாட்டுத்தாவணிக்குள்ளே வருவாங்க. இது பாரம்பரிய முறைப்படி நடக்கக்கூடிய ஒரு தெளிவான தேர் திருவிழாங்க. அதனால் கண்ணபுரமும் காங்கேயமும் இரண்டும் ஒன்று தானுங்க. நம்ம போடுற பதிவுகளில் இருக்கிற கன்றுகள் எல்லாமே காங்கேயம் கன்றுகள்னால் காங்கேயம் கன்றுகள் தான். இதுதான் கண்ணபுரத்துக்கு நம்ம கொண்டு போய் விற்பனைக்காக கொண்டு போவோங்க. இன்னும் 30 நாட்கள் இருக்கிறதுனால நம்ம வீடியோ பதிவுலேயே இதை போட்டுட்டு வந்துட்டுருக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 12 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் காரி கிடாரி கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல முகக்கூறான கிடாரி கண்ணுங்க.
காங்கேயத்தில் காரி கன்றுகளுடைய எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவாகத்தான் இருக்குதுங்க. இந்த கன்று நல்ல தெளிவான கன்று. பயிர் கொம்பு, நெத்தி குழி நெத்தி, தோல் நைஸுங்க, எல்லாமே தெளிவாக இருக்குது. விற்பனை விலை 22,000 ரூபாய்ங்க. 12 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் காரி கிடாரி கன்று வேணுங்கிற நண்பர்கள் தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 22,000 ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் பண்ணால் போதும். 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோமுங்க. மறக்காமல் நம்மளுடைய Sivagiri cattle farm YouTube channel வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளினுடைய விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.